அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் மாதங்களில் முதல் மாதமான சித்திரை பிறந்திருக்கு. இந்த சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னு சொ சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு பழமொழியே உண்டுங்க. அதாவது குழந்தை இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தா குடும்பத்தை ஆட்டி படைக்கும், அப்பாவுக்கு கஷ்டம் வரும் அப்படின்லாம் நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. ஆனால் ஒவ்வொரு மாதத்துக்கும் குழந்தை பிறக்கும் போதும் ஒவ்வொரு கருத்துக்கள் வழக்கத்தில் இருக்குது. இந்த சித்திரையில் குழந்தை பிறந்தா என்னவாகும், சித்திரையில் ஏன் இப்படி குழந்தை பிறந்தா குடும்பத்துக்கு கஷ்டம் வரும், பிரச்சனை வரும் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் சித்திரை மாதத்தில் பிறந்தவங்கெல்லாம் பெரிய பெரிய சாதனையாளர்களாக கூட இருந்திருக்காங்க, ரொம்பவே நல்லாவும் இருக்காங்க. அப்படி இருந்தும் கூட ஏன் இது போல சொல்லப்படுது? சித்திரையில குழந்தை பிறக்கக்கூடாதா? பிறந்தா என்ன நடக்கும், என்ன பலன், சித்திரையில பிறந்தவங்களுடைய குணாதிசயங்கள்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க. நீங்க எந்த மாதத்துல பிறந்தீங்க, அதே போல உங்க குடும்பத்துல இது போல சித்திரையில பிறந்து பெரிய ஆளா சாதனையாளர்களா இருக்கிறவங்க இருக்காங்களா? இது பற்றிய நிறைய கருத்துக்களை நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் பகிர்ந்து கொள்ளலாம். அதே போல சித்திரை மாதத்துல பிறந்த உங்களுக்கு இந்த குணாதிசயங்கள்லாம் ஒத்துப்போகிறது என்றால் மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இதற்கு பின்னாடி சொல்லப்படக்கூடிய உண்மைகள்லாம் என்ன, அறிவியல் காரணங்கள் இருக்கா, இவையெல்லாம் நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு மிகவும் சுவாரஸ்யமானதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வந்து ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அந்த பர்சனுக்கு கால் பண்ண. அவர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா பவன் நம்பூதிரி. அவர் பெரிய பெரிய ஆளுங்க, நான் ஹீரோ ஹீரோயின்லாம் பார்த்தீங்கன்னா அவர் டேரெக்டாக மீட் பண்ணி அவங்களுக்குலாம் ஜாதகம் பார்க்குறாரு. ஸோ விஐபிக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மீட் பண்ணுறாரு. ஸோ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபோன் காலில் நம்மளுக்கு என்ன தேவை, நம்மளோட என்ன நிலைமையில நம்ம இருக்கோம், நம்மளோட டேட் ஆஃப் பர்த் வச்சு அவர் வந்து முழு ஜாதகத்தையும் சொல்லிடுறாரு. அப்போ நான் வந்து இந்த மாதிரி டேட் ஆஃப் பர்த் சொன்னால வந்து இந்த நாள் இந்த சாமியை வழிபடுங்க, வராகி அம்மனை இந்த நாளில் இந்த தீபம் ஏற்றுங்க சொல்லி சொன்னார். ஸோ அந்த மாதிரி செஞ்சதில் அதிக பேர் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் வந்து நான் இந்த வீடியோவை எடுத்து உங்களுக்கு போட்டேன். உங்கள் உங்களுக்கே தெரியும், கேரளா ஜோசியம்னாலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பூதிரிங்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக பக்காவாக சொல்லுவாங்க சொல்லிட்டு. ஏன் தீராத பிரச்சனை முதல்ல இருந்து கேரளாவில் போனீங்கன்னா இந்த ஜோதிடர் வந்து நம்பூதிரி மூலியமா எல்லா பிரச்சனையும் தீரும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா எல்லோரும் இதனால பலனடைஞ்சிருக்காங்க. ஸோ அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ நான் ஷேர் பண்ணணும்னு நினச்சிருக்கேன். ஒரு ஒரு ஃபோன் நம்பரை வந்து நான் டேக்காக ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிறேன். கரெக்டாக கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட நீங்கள் பேசலாம். அவரோட நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன், நீங்களே செக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கோங்க.
சித்திரை மாதத்தில் குழந்தை பிறந்தது அப்படின்னா அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்படும். அது மட்டும் இல்லாமல் அந்த குடும்பத்தையும் ஆட்டி படைக்கும் அப்படின்லாம் உண்டு.
ஆனாலும் சித்திரை மாதம் பிறந்த மக்கள் சீரோடும் சிறப்போடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறதுக்கு பல உதாரணங்கள் சொல்லப்படுதுங்க. தெய்வீக அவதாரங்கள் பல சித்திரை மாதத்துல தான் நிகழ்ந்திருக்கு. ஆனா சித்திரை அப்பன் தெருவிலே அப்படின்னு ஒரு பழமொழி நாம பார்த்தோம். இதனால பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில பிறக்கக்கூடிய பிள்ளையை தத்து கொடுக்கக்கூடிய பழக்கமும் முன்னாடி காலத்துல எல்லாம் இருந்து வந்திருக்கு. ஆனாலும் இந்த சித்திரை மாதத்துல பிறந்தவங்க அப்படின்னு பார்க்கும்போது ஆடி மாதத்துல தம்பதிகள் ஒன்று சேர்ந்தா சித்திரையில குழந்தை பிறக்கும். சித்திரை மாதம் கோடை வெயில் சுட்டெரிக்கும் காலத்துல பிறக்கக்கூடிய குழந்தைகள் அவதிப்படுவாங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. உண்மையாகவே சித்திரை மாதம் கடுமையான வெயில் காலம், அக்னி நட்சத்திரம் வரக்கூடிய காலம். இந்த நேரத்தில் பிரசவிப்பது அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப கொடுமையாக இருக்குமா. அதோடு தாய் குழந்தை ரெண்டு பேருமே ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதனால தான் நம்ம முன்னோர்கள் அப்படி சொல்லி வைத்திருக்காங்க. அந்த காலத்தில் நாம் இது போல் பெரிய விதமான வசதிகள் இல்லாதனால இது போன்ற பழக்கங்களை சொல்லி வைத்து முன்னெச்சரிக்கையோடு இருந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். குறிப்பிட்டு சித்திரையில் ஒரு குழந்தை பிறந்தது அப்படின்னா அது அந்த ராமபிரானை போலவே அழகிலும் வீரத்திலும் குணத்திலும் திறமை மிக்கவர்களாக இருப்பாங்க என்று சொல்லுவாங்க. சித்திரையில தான் சூரியன் மேஷராசியில பிரவேசிக்கிறாரு. அதனால அந்த காலத்துல சூரியன் உச்சத்துல இருப்பாரு. அப்படி மேஷத்துல உச்சியில இருக்கும்போது குழந்தை பிறந்தா ஜாதகப்படி அதிகாரம் மிக்கவர்களாகவும் அதிர்ஷ்டம் நிறைந்தவர்களாகவும் செல்வாக்கு மிக்கவர்களாகவும் பலருக்கும் எஜமானராகவும் இருப்பாங்களாம். இது மட்டும் இல்லாம நல்ல யோகத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சித்திரையில பிறக்கக்கூடிய ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, வீரத்திலும் நியாயத்திலும் தர்மத்திலும் ரொம்பவே சிறப்பாக இருப்பாங்க, நேர்மறையாக இருப்பாங்க, ஆற்றலுடையவர்களாக இருப்பாங்க. சித்திரை நட்சத்திரம் அங்காரகனுடைய ஆதிக்கத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரம். இதுல முதல் ரெண்டு பாதங்கள் சௌமிய கிரகமான புதனுடைய கன்னி ராசியிலும், மூன்று நான்காம் பாதங்கள் கல்யாண கிரகமான சுக்கிரனுடைய துலாம் ராசியிலும் வருதுங்க. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க தைரியசாலியாகவும் தான தர்மம் செய்கிறவங்களாகவும் பெற்றவர்களை பேணுபவர்களாகவும் சொல்வதை அழுத்த திருத்தமா சொல்பவர்களாகவும் பொறுமையற்றவர்களாகவும் இருப்பாங்க அப்படின்னு இந்த நட்சத்திரத்தை பற்றி சொல்லப்படுது. இந்த குணாதிசயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது சித்திரை நட்சத்திரத்தினுடைய குணாதிசயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பொதுவாகவே சித்திரையினுடைய சிறப்பு அப்படின்னு பார்த்தா கோபம் மூக்கின் நுனியில இருக்குமா. சித்திரையில பிறந்தவங்க அதிகமாக கோபப்படுவாங்களா, அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவாங்களா, நீங்க சொல்வதை மற்றவர்கள் கேட்க வேண்டும் அப்படின்னு எதிர்பார்ப்போடு இருப்பாங்களா, அதை வலியுறுத்தவும் செய்வாங்க. விஸ்வகர்மாவினுடைய பிறந்த நட்சத்திரம் அப்படிங்கிறதால உங்களுடைய ஆக்கக்கூடிய சக்தி அதிகமாகவே இருக்குமா. நீங்க உள்ளதை உள்ள உள்ளபடியே பேசுவீங்க, வம்பு சண்டைக்கு போக மாட்டீங்க. அதே நேரத்துல வலிய வரக்கூடிய சண்டையை விடாம பதிலடி கொடுக்கக்கூடியவர்களா சித்திரை நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்களாம். நீங்க உங்களுடைய மயிர் நீங்கின் உயிர் நீங்கும் கவரிமானை போலவே இருப்பீங்களாம். காலத்தால கட்டுப்படுத்த முடியாத கற்பனை ஆற்றலாலும் புதிய சகாப்தத்தை உருவாக்கக்கூடிய செயல்திறனாலும் படைக்கக்கூடிய படைகளை வழி நடத்தக்கூடியவர்களாகவும் இருப்பீங்க. இது மட்டும் இல்லாமல் பகைவர்களை வெற்றி காணக்கூடிய குணமும் உங்ககிட்ட இருக்குமா. உலகமே ஒன்று திரண்டு எதிர்த்தாலும் கூட நீங்கள் நினைத்ததை தான் முடிப்பீங்க. வானியல் அறிவும் கடவுளை பற்றிய ஆழ்ந்த ஞானமும் உங்களுக்கு உண்டு. நீல விழி நீண்ட கால்களோடு கரங்களை பெற்றிருக்குவீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் இருபத்தி மூன்று வயது வரை கொஞ்சம் கஷ்டப்படக்கூடியவர்களாக இருப்பாங்களாம். சின்னஞ்சிறு விபத்துகள், பெரும் அழிவு, கெட்ட நபர்களுடைய சகவாசம் அப்படின்னு இளமை காலத்தில் சற்றே உங்களுக்கு தடம் மாறக்கூடியதாக இருக்கும். ஆனாலும் அவையெல்லாம் சீக்கிரத்திலேயே மாறி நீங்கள் மிக பெரும் ஆளாக கூட வர வாய்ப்புண்டு. இருபத்தி நான்கு வயதுல இருந்து வாழ்க்கையில சகல சௌபாகியங்களும் கிடைக்கும். குறிப்பா நாற்பது வயதுக்குள்ள ஓர் அந்தஸ்துக்கு வருவீங்களா. நாற்பத்தி ஐந்து வயதுல இருந்து ராஜயோகம் உண்டாகும். நீங்க சார்ந்திருக்கக்கூடிய துறையில சாதிக்கக்கூடிய வல்லமையும் முதலிடத்தை பிடிக்கக்கூடிய ஒரு சக்தியும் மக்களால போற்றி புகழக்கூடிய ஓர் அந்தஸ்தும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது மட்டும் இல்லாம உங்களிடம் பலர் மனைவியை அதிகம் நேசிப்பவர்களாகத்தான் இருப்பீங்க. இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க அவர்களுடைய மனைவியை அதிகமாக நேசிப்பவர்களாக இருப்பாங்களாம். அதே போல் பரம்பரை கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டீங்க. ஞான சக்தி பெற்றவர்கள் என்றும் நந்தி வாக்கியம் என்றும் நூல் உங்களை பற்றி கூறுகிறது. பாதி வாழ்க்கையை சுகபோகியாகவும் மீதி வாழ்க்கையை துறவரத்தில் இருந்தும் கழிப்பீங்களா. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கல்வி மிதம்தான், அதாவது மிதமானதாக தான் இருக்கும். பட்டப்படிப்பு படித்திருந்தாலும் கூட பெரும்பாலும் பார்க்கக்கூடிய வேலைக்கும் படிப்புக்கும் சம்பந்தம் இருக்காத ஒரு வேலையில் இருப்பீங்களா. மேலும் திருமணம் சற்று கால தாமதமாகவே நடக்கலாம். அளவான குடும்பம் அமையும். குடும்பத்தில் உள்ளவர்களின் மீது அதிக பாசம் வைத்திருப்பீங்க. அலங்காரமான ஆடை அணிகலன்களை விரும்பி அணிவீங்க. சொன்ன சொல்ல நிறைவேற்றுவீங்க. உங்களுடைய பலருக்கும் தானம் செய்யக்கூடிய குணம் குறைவாகவே இருக்கும். எல்லோரிடத்திலும் கனிவாக பேசி காரியம் சாதிக்கிறதுல வல்லவர்களாகவும் சாமர்த்தியசாலியாகவும் இருப்பீங்க. எதையாவது நினைத்து கவலைப்படுறவங்களா இருப்பீங்க. ஆழ்ந்த உறக்கம் இருக்காது. மற்றவர்களை அடக்கி ஆளக்கூடிய திறமை உடையவர்களாகவும் அங்காரகன் நன்கு அமைந்திருந்தால் அயல்நாட்டில் சம்பாதிப்பீங்க. நீண்ட ஆயுள் உங்களுக்கு உண்டு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கான அதிர்ஷ்டமான எண் ஒன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்ட நிறங்கள் வெளிர் சிவப்பு, வெள்ளை. அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வெள்ளி. இவையெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகள் அப்படின்னு சொல்லலாம். இதே போல் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய மாற்றங்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டே இருக்கும். சித்திரை அப்பன் தெருவிலே என்ற சொல்லுக்கு நம்ம பார்த்தோம். அதாவது சித்திரா நட்சத்திர ஜனன சாந்தி என்று குறிப்பிடக்கூடிய பரிகாரம் செய்ய பரிந்துரைப்பது சாந்தி ரத்னகாரம். தகப்பனாருடைய காரகம் அப்படின்னு பார்க்கும்போது சூரியன் துலாமில் நீசம் பெற்று அங்கு சந்திரனுடன் இணைவதால மனபலமும் குன்றி சிந்தனை மாற்றத்தால தகப்பனாரினுடைய துயரத்திற்கு தனையன் காரணம் ஆகலாம் என்ற விளக்கம் உண்டு.
இருந்தாலும் இந்த விளக்கத்தை ஒட்டுமொத்தமாக சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த எல்லோரும் எல்லோருக்குமே பொருந்தாது அப்படின்னே சொல்லலாம். அதனால் சித்திரை அப்பன் தெருவிலே என்பது எல்லோருக்குமான ஒரு வாக்கியம் கிடையாது. என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பற்றி பார்த்தோம். நீங்கள் சித்திரையில் பிறந்தீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.